அவர்களே, ஒரு முக்கியமான செய்தி. ஊமைத்துரை சிறை வைத்து தப்பிச் சென்று விட்டாராம்.
Oh, Jesus! The bird has flown.
பட்சி பறந்துடுச்சா? அது எங்க போனாலும் பிடிச்சாந்து ரோஸ்ட் பண்ணிட மாட்டேன்.
Nonsense! Sergeant! Get Captain Martin. Yes, sir.
மானத்தை உயிராக மதித்தவர்கள் மன்னர் மருது பாண்டியர் தியாகம் செய்தவர்கள். தன் மானத்தை உயிராக மதித்தவர்கள் மன்னர் மருது பாண்டியர் தியாகம் செய்தவர்கள். சீரோடு சிறப்போடு ஆண்டவர்கள், சீரோடு சிறப்போடு ஆண்டவர்கள், சிவகங்கை சீமையை காத்தவர்கள், தன் மானத்தை உயிராக மதித்தவர்கள் மன்னர் மருது பாண்டியர் தியாகம் செய்தவர்கள்.
நாட்டு மக்களுக்கு ஓர் அறிவிப்பு. மேன்மை தங்கிய கும்பெனி துரைகள் அக்கிரமக்காரர்களை முறியடித்து விட்டார்கள். ஊமைத்துரை குமாரசாமி தப்பி ஓடிவிட்டார். அவரை பிடித்து தருபவருக்கு 5000 பூவராகன் பரிசு தரப்படும். அவருக்கு அடைக்கலம் கொடுத்தாலோ ஆதரித்தாலோ கம்பெனியிடும் தண்டனைக்கு ஆளாக நேரிடும். கம்பெனியாரின் ஆணைப்படி மேஜர் வெல்ஷ் துரை அவர்களின் உத்தரவு.
வாருங்கள் குமாரசாமி, வாருங்கள். வாருங்கள் குமாரசுவாமி, வாருங்கள். இப்படி உட்காருங்கள். அண்ணன் இல்லாத சமயத்தில் வந்தது நல்லதாய் போயிற்று.
பூரண சந்திரனாய் உதித்தார்கள்,
இந்த உதவியை மறுத்து விட மாட்டாரே பெரிய மன்னர்.
சிவகங்கையின் அமைதிக்கு பங்கம் வர வேண்டாம் என்று எண்ணுவார். எப்படியும் நான் அவரை மாற்றி விடுவேன். அக்கிரமக்காரர்களை இப்படியே வளர விட்டுக் கொண்டு போவது சிவகங்கைக்கு கூட நல்லதல்ல.
எப்படியோ உங்களை நம்பி வந்து விட்டேன்.
பூரண சந்திரனாய்
நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
காப்பாற்றுகிறோம், கை கொடுக்கிறோம்.
பூமியில் புண்ணியராய் தோன்றினார்கள்.
கவலைப்படாதீர்கள் குமாரசுவாமி. சிறுவயல் அரண்மனையில இருந்து இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விடுவார் அண்ணன்.
இருளை அகற்றி ஒளி கொடுத்தார்கள், இருளை அகற்றி ஒளி கொடுத்தார்கள்.
அவர் வந்ததும் நான் தனியாக அவரிடம் பேசுகிறேன். அதுவரை நீங்கள் மறைவாக இருங்கள்.
வந்த இன்னல்கள் யாவையும் வென்றார்கள். தன் மானத்தை உயிராக மதித்தவர்கள் மன்னர் மருது பாண்டியர் தியாகம்
யார் நீ? நான் ஒரு அனாதை. பொய். உண்மையை சொல்.
உண்மையை சொல்லி சொல்லி உயிர்வாதைப்பட்டவன் நான்.
செய்தவர்கள்.
அதிலே சூடுபட்டு விழுந்தவன் நான். எஞ்சியிருக்கும் உணர்ச்சிகளுக்கு ஒரு இடம் தேடி வந்தேன். போகிறேன், எங்கோ போகிறேன்.
மக்களின் இதயங்களில் வாழ்ந்தார்கள்,
புரியும்படி சொல். யார் யார் நீ?
பாளையங்கோட்டை சிறையிலே வாடி வதங்கியவன், தூக்கு மேடையிலே அண்ணன் கட்டபொம்மனை துடிச்சு விட்டு துவண்டு நிற்பவன், அடிபட்ட புலி, திகைத்து நிற்கும் சிங்கம், சிறகுடிந்த புறா.
வானவாத சேவைகளும் செய்தார்கள். மக்களின் இதயங்களில் வாழ்ந்தார்கள், நெஞ்சம் மறவாத சேவைகளும்
ஊமைத்துரை, இப்போது நான் எங்கு போனாலும் என்னை பிடித்துக் கொள்ளுவார்கள்.
கருணைக்கு வழிகாட்டி வாழ்ந்தார்கள்.
இடைவிடாது போராடிய ஊமைத்துரை தன் தாயகத்திலே தங்குவதற்கு இடமில்லாமல் அகப்பட்டுக் கொண்டான் வெள்ளையனிடம் என்று வரலாறு கூறட்டும்.
என்றும் கடமையை
சிவகங்கையின் அமைதி அளிக்க நான் தயாராக இல்லை. அமைதி அளிக்க நான் தயாராக இல்லை. நான் வருகிறேன்.
இங்கேயே இருங்கள், நான் கவனித்துக் கொள்கிறேன். நீங்கள் இருப்பது யாருக்கும் தெரியாமல் நான் சமாளித்துக் கொள்கிறேன்.
மருதையா!
வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஓர் எட்டப்பன், மருது பாண்டியருக்கு உடையன்னத்தேவர். ஆம், சிவகங்கை சீமையை அடையத் துடிக்கும் மருது பாண்டியரின் பங்காளியான கௌரி வல்லவ உடையனத்தேவர் ஊமைத்துரை இருப்பதை வெள்ளையனிடம் காட்டிக் கொடுக்கிறார். அதனை உறுதி செய்ய எந்த அறிவிப்புமின்றி மருது அரசர்களின் அரண்மனைக்கு விஜயம் செய்கின்றனர் ஆங்கிலேயர்கள்.
அன்பிலே சிகரமாய் உயர்ந்தார்கள். வள்ளல் வாரிக்கு
அரசே, என்ன நடந்தது? கும்பினி துறைகள் சிலர் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லையில்லா வலிமையை பெற்றார்கள். எல்லையில்லா வலிமையை பெற்றார்கள். எட்டு திசையிலும் புகழ் ஓங்க செய்தார்கள். மானத்தை
How do you do, Mr. Marudu?
வணக்கம். இப்படி அமருங்கள்.
தியாகம் செய்தவர்கள்.
ஓ, வணக்கம் வணக்கம். கௌரி வல்லவர் அமரலாமே, வாருங்கள். நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏது இப்படி இரவு நேரத்தில் திடீர் வரவு?
முன்கூட்டியே சொல்லி அனுப்ப நினைத்தோம். எப்போதும் உங்கள் வாசல் எல்லோருக்கும் திறந்திருக்கும் என்று மேஜர் சொல்லிவிட்டார்.
ஓஹோ, நம் இனத்தாரை விட அந்நியர்கள் நம்மை நன்றாக அறிந்திருக்கின்றார்கள்.
Yes, indeed. Marudu brothers are company's loyal friends. Their integrity is beyond question.
ஆம், உண்மை. மருது சகோதரர்கள் கம்பெனியின் உண்மையான நண்பர்கள். அவர்களை நாங்கள் நன்றாக அறிவோம். கம்பெனிக்கு விரோதமாக அவர்கள் ஒருபோதும் போக மாட்டார்கள்.
உண்மை. நமக்கு கிடைத்த செய்தி பொய்யாகவே இருக்கலாம். ஊமத்துறைக்கு இவர்கள் ஒருபோதும் அடைக்கலம் கொடுத்திருக்க மாட்டார்கள். இல்லையா துரை அவர்களே?
ஊமத்துறையா? கட்டபொம்மன் ஆகியோரின் தம்பி குமாரசாமியா? எங்கே இருக்கா? சௌக்கியமாக இருக்கிறாரா?
Mr. Odayar, what a surprising situation. Frankly, Mr. Marudu, I have reliable information that you are sheltering Oomaithurai.
பாரும் உடையனரே, எவ்வளவு வேடிக்கையான கேள்வி எழுப்புகிறார் சின்ன மருது. மருதரசரே, உம்மிடம் நேரடியாக மனதை திறந்து பேச விளைகிறேன். நம்பிக்கையான இடத்திலிருந்து எனக்கு சரியான செய்தி கிடைத்தது, நீர் ஊமத்துறையை மறைத்து வைத்திருப்பதாக.
இல்லை, நிச்சயமாக இல்லை. ஊமத்துரை இங்கு வரவும் இல்லை, அவருக்கு நாங்கள் அடைக்கலம் தரவும் இல்லை, அவருக்கும் எங்களுக்கும் உறவும் இல்லை.
Is that so?
உண்மையாகவா?
உண்மையாக. மருதையா, வீணாக ஊமத்துறையால் கும்பினியாரின் பம்பை விலக்கு வாங்காதே. காடல்குடி பாளையத்தின் கதி உனக்கு தெரியும். 7000 மண்ணை என்ன ஆயிற்று என்று அறிவாய். நாகலாபுரம் பட்டபாட்டை நாடு மறவாது. பாஞ்சாலங்குறிச்சி பாளையாதிபதி வீரபாண்டிய கட்டபொம்ம நாயக்கர் கற்பனை செய்தார். கத்தியும் எடுத்தார். கடைசியில் கயத்தாற்று பாதையில் கட்டை புளிய மரம் அவரை காவு கொண்டது.
பழமாத்தூர் கோரிவல்லவ உடையனத்தை அவர் பயமுறுத்தி பார்க்கிறார் மருதுபாண்டியரை.
தேவரே, சரியாகவோ தவறாகவோ கம்பெனிக்கு நண்பர்கள் தான் நாங்கள். இந்த நட்பு அழிந்துவிடக் கூடாது என்று கவலைப்பட வேண்டியவர்கள் கம்பெனியாரே தவிர நாங்கள் அல்ல. பயத்தால் அல்ல இந்த நட்பு, பழக்கத்தால் வந்தோரை உபசரிக்கும் பரம்பரை பண்பால். ஊமத்துரை இங்கு இல்லை என்பதை ஒரு முறைக்கு மறுமுறையும் சொல்லுகிறேன். அவர் இருக்கிறார் என்று முடிவு கட்டினார் என்ன செய்ய வேண்டுமோ அதை உங்கள் முகாமுக்கு சென்றே செய்யுங்கள்.
Well, Mr. Marudhu, I rely on you to trace Oomaithurai and effect a compromise.
நல்லது மருது, எப்படியாவது ஊமத்துறையை கண்டுபிடித்து ஒரு சமரசத்திற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
இந்த பணியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம்
நட்பு, பாசம், பழக்கம், பண்பு.
நட்பை பற்றியும் பண்பை பற்றியும் நீங்களா பேசுகிறீர்கள்? வெல்ஷ் துறை அவர்களே, மார்டின் துறை அவர்களே, பழகிய பழக்கத்திற்காக இந்த பணியை நாங்கள் மேற்கொள்கிறோம்.
பாண்டிய மண்டலத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காக ஊமைத்துரையை தேடி பிடிக்கிறோம்.
ஆனால் நம்பி வரும் ஒருவனை நயவஞ்சகமாக பிடிக்க எத்தனித்தாலோ கொல்ல முயன்றாலோ நீங்கள் அமைதியை இழக்க நேரிடும் என்று எச்சரிக்கிறேன்.
கம்பெனியார்கள் பண்பு மிக்கவர்கள், தொடமாட்டார்கள் ஊமத்துரை.
Well, Mr. Marudhu, we hope to meet again with Oomaithurai in a week's time.
ஆமாம் மருது, கூடிய சீக்கிரம் ஊமத்துறையோடு உம்மை சந்திக்கிறோம். வணக்கம்.
Thanks, Martin.
போய் வரட்டுமா?
எப்போதும் வரலாம் விருந்தினராக.
காக்க சிரம் கொடுத்த பண்பாளர்.
மருதையா, மருதையா, பொய்யே சொல்லாத உங்கள் வாய் எனக்காக ஒரு பொய் சொன்னதே. என் உயிருள்ளவரை உங்களை நான் மறக்கேன் மருதையா. பொய்மையும் வாய்மை கிடத்த புறதீர்ந்த நன்மை பயக்குமேனேன்
உளவறிந்துதான் கூட்டி வந்திருக்கிறார் உடையனத்தேவர்
என்றாலும் கனிவோடு பேசுகிறான் வெல்ஷ். என் கண்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரம் தெரிகிறது. இந்த சமரசம் பயனளிக்கிறதா என்று பார்ப்போம்.
நாடிழந்த ஊமைத்துரைக்கு பாஞ்சாலங்குறிச்சி அரசை திரும்பப் பெற்று தருவதற்காக ஆங்கிலேயருடன் சமரச பேச்சை மேற்கொள்கிறார் பெரிய மருது. கிபி 1801ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் நாள்.
காவியம் சத்தியம் தவறாத
மேஜர் வெல்ஷ் அவர்களே, நாடிழந்து வீடிழந்து நனவிழந்து போன ஊமத்துரையை கொஞ்சம் அன்புள்ளத்தோடு பாருங்கள். சொந்த நாட்டிலேயே தனக்கு உரிமை இல்லாமல் காடு மேடுகளில் மறந்து திரிய வேண்டிய அவல நிலைக்காளான வீரனை கருணையோடு கவனியுங்கள். இன்றைய சமரசம் பாஞ்சப்பதியை ஊமத்துரைக்கு அளிக்க.